துணி எடுத்து வச்சுட்டு தான் நீ போற.
அம்மா எனக்கு இதெல்லாம் தெரியாம எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னேன், நீ நம்ப மாட்டேன்.
தெரியாம எடுத்து வச்சு மறுபடியும் மறுபடியும் தெரியாம எடுத்து வச்சு தெரியாம எடுத்து வச்சுட்டு இருக்கிற. இது சாதா துணி, இதுக்குள்ள ஒரு கவரே இருந்தாலும் இல்ல ஒரு கவர்.
ஏய் ஏப்பா காத்திக்கிட்டு இருக்க, லேட் ஆயிடுச்சு சரோ.
ஏ இருடா, என்ன பேச சொல்றான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு தரமான ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரோவை நான் ப்ராங்க் பண்ணுறது ஆக்சுவலாக வந்து ப்ராங்க் வீடியோ எங்களுக்கு நிறைய செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நிறைய ப்ராங்க் வீடியோ நீங்கள் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக சரி இந்த ப்ராங்க் பண்ணலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்க மாதிரி இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து இந்த வாட்டி நான் சரோவை ப்ராங்க் பண்ணி விட்டுறேன். இந்த வாட்டி அவள் அழுகுவாளா இல்லை சிரிப்பாளா டென்ஷன் ஆவாளா என்ன ஆகிறதெல்லாம் தெரியல. ஆனால் தரமாக ப்ராங்க் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவளை போட்டு இன்னைக்கு ஒரு வழி பண்ணணும் அந்த ப்ராங்க்கில். ஸோ இந்த மாதிரி ப்ராங்க் இந்த மாதிரி என்றைக்கும் இந்த மாதிரி வா வாழ்க்கையிலே அனுபவிச்சிருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ப்ராங்க் வீடியோ. அது என்ன ப்ராங்க் வீடியோ அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் கம்மியாயிரும். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிச்சிருக்கோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவள் வந்து குளிக்க போயிருக்கா, வந்துடுவா. இப்போ நான் ஏன் ரெடியாக இருக்கேன் அப்படின்னா அதுவும் கூட அந்த ப்ராங்க் சம்மந்தப்பட்டதுக்கு தான் அந்த கெட்டப்பு. அதனால தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவள் வந்துடுவா. வந்ததுக்குள்ளே அப்படியே ப்ராங்க் ஆரம்பிச்சிடலாம். எப்பவும் போல் அந்த ஃபோனை வந்து அந்த கதவுக்கு பின்னாடி மூலையில் வச்சிட்டோம் அப்படின்னா தான் அவளுக்கு தெரியாது. ஏன்னா அவள் பாட்டுக்கு நேராக வந்து அப்படி இப்படி கேஷுவலாக இருந்துக்குவா, கண்டுக்க மாட்டா. ஸோ அந்த இடத்துல நம்ம செல்லை வச்சுருவோம். செல்லை வச்சுட்டு ப்ராங்க் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க தரமான ப்ராங்க் வீடியோக்குள்ளே போகலாம். வந்துடும் போல எடுத்து
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
கொஞ்ச நேரத்தில் சரா வந்துருவா. அதுக்குள்ளே ஃபோனை இங்கே வச்சுட்டோம். இப்போ எப்பவும் போல் உட்காந்துருப்போம். வந்த உடனே சரியாக ப்ராங்க் பண்ணிடுவோம்.
சாப்பிடலாம் வாங்க. என்ன கிளம்பி உட்காந்துருக்கீங்க?
ஆமாம் சார், ஒரு சின்ன வேலை, முக்கியமான வேலை, ஒரு கிளம்பிட்டேன்.
எங்க கிளம்பிட்டு இன்ன வரைக்கும் நீ சொல்ல வேற. அப்புறம் எதுக்கு என்ன தூ பையெல்லாம் எடுத்து வச்சிருக்க புதுசா?
ஆமாம் சார், ஐயோ அது வேற மறந்துடுவேன். ஆமாம் ஆமாம் சென்னை தான் கிளம்பிட்டேன்.
பத்து நாள் கழிச்சு தானே போறேன்னு.
இல்லை இல்லை எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு கால் வந்துச்சு, நீ வெளியே போயிருந்தில்ல, தான் கால் வந்துச்சு. ஃபோன் பண்ணி கிளம்பி வந்துரு அப்படின்னாங்க. சரி வந்துடுறேன். ஏன்னா நாளைக்கு காலையில் எனக்கு போகணுன்னே அது வேலை. ஏழு மணி எட்டு மணிக்கும் போது அங்கே போகணும். டக்குன்னு அப்போ போக முடியாது. இப்போ நான் இப்போ கிளம்புனா தான் சரியாக இருக்கும். அதனால் இப்போ நான் கிளம்பிட்டேன். அதனால்
எதுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான துணிகளை எடுத்துட்டு போற?
ஆமாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு மேலே ஆயிரும் வர்றதுக்கு. அதனால தான் போதும். என்ன எடுத்து வச்சிருக்கேன், என்னுடைய டிஷர்ட்டு, ட்ரௌசரு, ஆ லோயர் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன்.
எல்லாமே எடுத்து வச்சிருக்கியா?
வேறு எதுவும் இல்லை. இல்லை அவ்வளோதான். என்ன என்னுடைய ஜாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், டிஷர்ட் எடுத்து வச்சிருக்கேன், அப்புறம் எல்லாமே வே வேற எதுவும் எடுத்து வைக்கல. கரெக்டாக இருக்கு.
வே இரு இரு, நீ வேற மிஸ் பண்ணிட்டே என்னமோ.
இல்ல நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன் சரோ.
நான் நீ எங்க போனாலும் நான் உன் பேக் எல்லாம் பார்த்து அனுப்புவோம் மாமா.
அது இல்ல எனக்கு டைம் ஆயிடுச்சு, அதுக்காக சொல்றேன்.
இன்னைக்கு மட்டும் என்ன வேணான்னு சொல்ற?
இப்போ நீ பாத்துட்டு இருந்தீங்கன்னா பத்து நிமிஷம் லேட் ஆயிரும், பஸ் போயிரும் எனக்கு.
ஏதாவது இல்லைன்னா நான் ஞாபகப்படுத்துவேன்ல.
ஓ கம்முன்னு இருக்கு, எனக்கு பஸ் போயிரும் சரோ.
நீ நீ குடு,
சரோ கிளம்பு, லேட் ஆயிரும் எனக்கு. நீ இங்க பாரு, நான் இங்க பாரு, தெளிவா எல்லாத்தையும் என்னென்ன தேவையோ இருபது நாளைக்கு இது என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன்.
நான் செக் பண்ணி தான் அனுப்புவேன்.
ஒண்ணு கூட மிஸ் பண்ணல. இப்போ நீ விட்டீங்கன்னா நான் பஸ் போயிடும்.
இரு இரு, உனக்கு அந்த டி ஷர்ட் புதுசெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சேன்ல.
அதையும் எடுத்து வச்சிட்டேன், எடுத்து வச்சு
இல்ல இல்ல, அது நான் மேல வச்சிருந்தேன், உனக்கு தெரியாது. அப்படி எடுத்து வச்சிருக்கேன்.
சாமி எடுத்து வச்சிட்டேன்ப்பா.
நான் எப்போ நான் பண்றதை பண்ணி தான் தாட்டி விடுவேன்.
சரோ நான் எடுத்து வச்சிட்டேன் சரோ, எனக்கு லேட் ஆகுது சரோ, இங்க பாரு டைம் ஆயிட்டு இருக்கு.
புதுசாலாம் நீ என்ன கையெடு கையெடு. எப்போ நான் பண்றதை பண்ணி தான் தாட்டி விடுவேன்.
சரோ எடுத்து எடுத்து வச்சுட்டேன் சரோ.
விடு. ஏன் எரிச்ச மயிரை கலப்புற? விடு, நானே பாக்குறேன்.
சரி எடுத்து வச்சுட்டு இரு, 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 நான்
எடு கையை விடு. பெருசா புதுசா புதுசா பண்றானா?
நான் எடுத்து வச்சுட்டேன்.
கம்முன்னு மூடிட்டு வேலையை பாரு.
நீ இதுக்கு மேல நீ என்ன புதுசா எடுத்து வைக்க, எனக்கு டைம் ஆயிட்டு இருக்குது.
என்ன அவசரத்துல பையனோட ட்ரௌசர் எடுத்து வச்சிருக்கிற?
இல்ல அது நான் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரே சைஸ் தானே ரெண்டு பேருக்கு பாரு, ரெண்டு பேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து எல்லாமே ட்ரௌசர் தான் எடுத்து வச்சிருக்கேன், டிஷர்ட் மேக்ஸிமம்.
இரு,
ஏன்னா வந்து நைட் டைம் வந்து நைட் வந்து எனக்கு ஃபுல்லாக ட்ரௌசர் டிஷர்ட் தான் தேவைப்படும்.
கையெடு. எதுக்கு இதை எடுத்துட்டு போற?
அதனாலதான். இதுவா, இது என்னது? ஓ இதுவா, இது இருபது நாளைக்கு மேலே ஆகும். ஒரு சின்ன செலவு இருக்கு, முக்கியமான ஒரு பொருள் ஒன்று வாங்கினேன்.
சரி,
திடீர்னு காசு கையில் இருக்கிற காசு தொலைஞ்சிருச்சு, இல்லை அதாவது மிஸ் ஆயிடுச்சு, இல்லை செலவாயிடுச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன யூஸ் பண்ணிக்கலாம்? வெறும் இந்த டப்பா இந்த பொட்டி மட்டுமா?
இல்லை இல்லை இது இல்லை, அங்கே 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 நிறையா இது இருக்குது, அடமான இது இருக்குது, சேட்டு கடை இருக்குது. அதில் வச்சு இப்போதைக்கு அமௌண்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு வரப்ப திருப்பி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறக்காக ஒரு சேஃப்டிக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
எடுக்கைய இரு, எடுக்கு. எதுக்கு என்ன கேட்கலாம்ல, கேட்காம எதுக்கு எடுத்துட்டு போற?
இல்லை நீ கேட் நீ கேட்ட உனக்கு விழுகலை, காதில் விழுகலை, அதனால நான் சரி சொல்லிக்கலாம் போய், நம்ம தானே நம்ம வீட்டு தான் எடுத்துட்டு போறதுக்கு என்ன அப்படிங்கிறக்காக நான் எடுத்துட்டு போயிட்டேன். வச்சிரு வச்சிரு வச்சிரு, மிஸ் ஆயிரு.
இது ஏமாமா இத்தனை, அதாவது ஒரு நீ உனக்கு தேவைக்கு பணம் வேணும்னா நான் அனுப்ப போறேன், இல்லைன்னா கடன் வாங்கி செலவு பண்ணிக்கோன்னு சொல்ல போறேன்.
ஆஹா திடீர்னு உங்ககிட்ட அங்க போயிட்டு பா
ஏன் எதுக்கு இந்த இந்த அஞ்சு பவுன் ஆரத்தை எடுத்துட்டு போய் அடமானம், அது தெரியாத தெற்கு தசை தெரியாத ஊர்ல கொண்டு அடமானம் வைக்கிறேன்னு சொல்லி சொல்றியே, எதுக்கு நீ சொந்த வீட்லயே வந்து இந்த உனக்கு வந்து மொல்ல கேப் மாத்தணும் மொல்ல மாத்தணும்?
இல்ல அங்க போயிட்டு திடீர்னு உங்ககிட்ட ஆனா நானு சரோ உனக்கு புரியுது, நீ இப்ப டென்ஷன், அதுக்கு தான் சொன்னேன் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன் வீடு நான் பாத்துக்கிறேன்னு.
இது நீ நான் சொல்லல, நான் இப்ப நான் வாங்கி பார்க்கலன்னா இதை நீ வந்து அப்படியே ஆட்டை போட்டு போயிருப்ப.
ஆஹ் ஆட்டை நம்மளுக்கு யாராச்சும் ஆட்டை போட்டு போவாங்களா?
கேட்டுட்டு தான் எடுக்கணும். நீ அதை விட்டு நீ என்ன டென்ஷன் பண்ணாத.
ஆஹா ஒரு சேஃப்டிக்காக என்னைக்குமே என்னைக்குமே அட்வான்ஸா ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா பத்தாயிரம் எட்டு போனா பத்தாதுன்னா இருபதாயிரம் எட்டு போகணும். அப்ப இந்த இருபதாயிரம் காசு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது வீட்டுல இருக்கிற பொருள் எடுத்துட்டு போய் வச்சு வாங்கிக்கணும்.
அதை நீ சொல்லணும், அதை நீ சொல்லணும். இப்போதைக்கு உனக்கு அவசரம்னா கடன் வாங்கி கூட நான் கொடுத்துருப்பேன். இது இது தேவையில்லாம இது எதுக்கு எடுத்துட்டு போற?
நம் நம்ம கிட்ட கா நம்ம கிட்ட காசு பொருள் இருக்கிறப்ப எது கடன் வாங்கணும், அதை நம்ம சேஃப்.
அது எதுக்கு? உனக்கு உனக்கு என்ன, நீ போற இடம் வந்து உனக்கு சொந்த ஊரா கிடையாது.
அது இல்லப்பா, உனக்கு சொல்றது புரிய மாட்டேங்குது, உனக்கு சொன்னா புரியாது.
நீயே வந்து ஒரு வேலையா போற. அப்ப இந்த பைக்குள்ள வச்சுட்டு இதை எப்படி சுத்துவ?
ஷோ சரி விடு விடு விடு, அவ்வளவுதான். ட்ரெஸ்ல எடுத்து வச்சு அப்புறம் என்ன வேற என்ன இருக்கு, எடுத்து வை, லேட் ஆயிட்டு இருக்குது எனக்கு.
எடு எடு.
இது எதுக்கு? இதை நான் தைக்க கொடுக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன்.
இது
இதையெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு போற?
இல்லை, இது நான் ட்ரெஸ்ஸு த மொத்தமாக எடுக்கிறப்போ இந்த ட்ரெஸ் வந்து இந்த ரெண்டு ட்ரெஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி உனக்கு? அதாவது நகையை நகையை நீ எடுத்துட்டு போறேன்னு சொல்லி சொல்ற, சேலையை மட்டும் நீ எடுத்து வைக்க முடியாம எப்படி?
அடுக்கி
எதுக்கு இந்த மூணு ரெண்டு சாரி புது சாரி நீ எடுத்துட்டு போற?
அட ட்ரெஸ்ஸு கீழே வச்சிருந்துருக்கேன். நான் வந்து அவசர அவசரமாக உடனே ஃபோன் பண்ணி கிளம்பி வான்ட்டானுங்க. நான் இருந்து துணியை அப்படியே எடுத்து மொத்தமாக எடுத்து பேக்கில் வச்சேன். பேக்கில் வைக்கிறப்ப இந்த துணி இந்த துணி இருக்கு,
ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. காலையில தான் இந்த சேலையை நான் வந்து எடுத்தேன்.
இந்த துணி இருக்கிறது எனக்கு தெரியல.
காலையில தான் சேலையை வந்து நான் வெளியே வச்சேன்.
சரி பரவாயில்ல, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இது நான் தெரியாமல் எடுத்துட்டேன், எடுத்து நீ உள்ள வச்சுக்க.
எதுக்கு எடுத்து வச்ச? தெரியாம நான் எவளுக்கு எடுத்துட்டு போற?
எவளுக்கு எடுத்துட்டு போலையே?
எவளுக்கு எடுத்துட்டு போற?
ஏ என்ன நீ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? நான் தெரியாம எடுத்துட்டேங்கிற, எவளுக்கு எடுத்துட்டு போனாங்க?
இதையே கேட்டாலும் தெரியாம எடுத்தங்கிற, அதே கேட்டாலும் தெரியாம எடுத்தங்கிற.
இல்ல இது வந்து நான் எடுத்தேன், தெரிஞ்சா எடுத்தேன், அதாவது ஒரு சேஃப்டிக்காக எடுத்தேன். பட் இது வந்து எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல.
இல்ல இந்த துணி வந்து சாதா துணி, இதுக்குள்ள ஒரு கவரே இருந்தாலும் இல்ல ஒரு கவர்.
ஏய் ஏப்பா கலாச்சிக்கிட்டு இருக்க, லேட் ஆயிருச்சு சரோ.
ஏ இருடா, என்ன பேச சொல்றான். ஒரு சாதாரண துணி இது எடுத்து வச்சாலே சரக்கு சரக்கு சத்தம் கேட்டா கேஷுவலா பாப்பாங்க. இது மட்டும் இல்லாம இதே எதுக்கு? எது எதுக்கு என்னோட மெட்டர்னிட்டி ட்ரெஸ் புதுசு எதுக்கு எடுத்துட்டு போற? எதுக்கு எவ்வளவுக்கு எடுத்துட்டு போற நீ? எதுக்கு எவ்வளவுக்கு எடுத்துட்டு போற?
சரோ யாருக்காக எடுத்துட்டு போகல சரோ, சொல்றது கேளு.
நீ என்ன நீ என்ன பேச விடுறியா? நீ என்னை பேச விடுறியா? நான் கேக்குறேன். அப்புறம் திருட்டுத்தனம் பண்ணங்காட்டி தான் நீ பதட்டமாக்கிட்டு இருக்கிற நீ.
எனக்கு பஸ் அவசரம், பஸ் மிஸ் பண்றேன், லேட் ஆயிரும் போறதுக்கு, அதுக்காக எடுத்து வச்சேன். வேற எது?
அதுக்கு நீ எதுவுமே சொல்லாம போயிருவ வீட்டுல. போ, எல்லாத்தையும் எடுத்துட்டு போ,
ஏய் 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 இங்க வா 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 வா.
எடுத்துட்டு போ.
இப்படிதான் இப்படிதான் எடுத்து போடுவியா? எப் எப்படி கிளம்புறது? நான் எவ்வளவு எவ்வளவு சீரியஸ் சொல்லிட்டு இருக்கிறேன், கிளம்பணும் போகணும்னு, முக்கியமான வேலைன்னு.
நீ அதுதான் நீ எதுக்கு நீ வந்து ஒரு வேலையா எடுத்துட்டு போறேங்கிற, உன் வேலை நீ எந்த வேலையை எடுத்துட்டு போறியோ அந்த வேலையை முடிச்சுட்டு நீ எனக்கு எதா இருந்தாலும் நீ சொல்லு, சரியா? நான் எதுவுமே கேட்கல.
இப்படி பண்றீங்க. எங்க இப்ப பேக்கை தூக்கி வீசி வச்சிருக்க, அது பிஞ்சு போச்சு, கை பிஞ்சு போச்சு, ட்ரெஸ் இப்படி போட்டு கலாச்சி வச்சிருக்கேன், எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எதுக்கு இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கிறேன்?
நீ செஞ்ச தப்புக்கு நான் கேட்கறேன். ஆனா நீ வந்து அதுக்கு பதில் தெரியாம வந்துருச்சுங்கிற.
அது அது வந்து அது வந்து தப்பு கிடையாது, தெரியாம எடுத்து வச்சிருப்பேன் நான்.
எப்படி மாமா தெரியாம எடுத்து வைப்ப சொல்லு? அது கவரோட இருக்குது, இந்த சவுண்டு கூட உனக்கு கேட்காம இருக்குமா?
நான் தெரியாம எடுத்து வச்சிருப்பேன். சரி, ஏதாவது தப்பு தெரிஞ்சா மன்னிச்சிரு. அப்புறம் என் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன், மற்றெல்லாம் கூட நீ எடுத்து வச்சுக்கோ, நான் கிளம்புறேன்.
எனக்கு நீ தெரிஞ்ச அது இது எவ்வளவுக்கு எடுத்துட்டு போற, எவ்வளவு கொண்டு போறதுக்கு எடுத்துட்டு போற?
இல்லை நான் இல்லை யாருக்காக போடல சொல்கிறேன், நம்ம சேஃப்டிக்காக.
அதுக்கு தான் நான் வந்து நீ இந்த ஒரு மாசமா ஆடிக்கிட்டு திரியிறியா? நான் சென்னை போறேன் சென்னை போறேன் சென்னை போறேன் இதுக்கு தான் நீ ஆடிக்கிட்டு திரியிறியா?
என் வேலை விஷயமா போறேங்கிற முக்கியமான வேலை, முன்னாடியே எல்லாத்தையும் சொன்னோம்னா
ஏன் நீ நீ போனா வேணாம்னு சொல்லல. இப்ப தே இது எதுக்கு நீ எடுத்துட்டு போறதா என்னோட கேள்வி. எதுக்கு நீ எடுத்துட்டு போற?
சரி பரவாயில்ல. உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தா லேட்டாக இருந்தா உன் நகை வச்சுக்கோ, உன் புடவை வச்சுக்கோ, இந்தா உன் மெட்டர்னிட்டி நைட்டி வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. என் ட்ரெஸ் மட்டும் எடுத்து நான் கிளம்புறேன்.
எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணு.
நான் எல்லாம் பண்ண மாட்டேன், நான் எல்லாம் பண்ண மாட்டேன்.
ஃபோன் பண்ணு. ஏன்
நான் எதுக்கு பண்ணணும்? நீ தானே போறேன்னு விட்டு விட்டு நீ தான் இப்போ போறேன்னு சொல்லி நீ மறுபடியும் எடுத்து வச்சிருக்கிற. நீ போ, நான் உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், போதும்.
இங்க பாரு, என்ன எல்லாம் முடிச்சுக்கிட்ட மாதிரி பேசுற?
என்ன? ஆமா, இப்ப நான் போறேன், நீ வேகமா துணி எடுத்து வச்சுட்டு தான் நீ போற.
அம்மா எனக்கு இதெல்லாம் தெரியாம எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னேன், நீ நம்ப மாட்டி.
தெரியாம எடுத்து வச்சு மறுபடியும் மறுபடியும் தெரியாம எடுத்து வச்சு தெரியாம எடுத்து வச்சு தெரியாம எடுத்து வச்சுட்டு இருக்கிற, டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிற. தெரியாம எடுத்து வச்சு தெரியாம எடுத்து வச்சு.
எதுக்கு நீ இப்ப பத்திரகாளி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிற நீ? இப்ப என்ன என்ன நடந்து போச்சு?
இப்ப எதுக்கு நீ தெரியாம எடுத்து வச்சு?
இல்ல இப்ப என்ன நடந்து போச்சுங்கிறேன்.
இப்போ உங்கள்கிட்ட தான் மனுஷன் பேசுவானா? போ, எங்கேயோ போ, என்னமோ பண்ணு போ.
நான் உனக்கு தெரியாம யாரையாச்சும் அங்க வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீ நம்புற சொல்லு.
ஏ நீ தெரியாம எடுத்து வச்சுன்னு சொல்லிட்டல, விடு.
ஏய், என்னை பார்த்து நீ சந்தேகப்படுறியா சரோ? என் மேல நீ சந்தேகப்படுறியா
ஆமாண்டா,
சரோ? நான் அந்த அளவுக்கு நான் கேடு கட்டவனா? ஆ சொல்லு.
ஒத்துக்கிட்டல, விடு.
கட்டின பொண்டாட்டி துரோகம் பண்றேன்னு நினைச்சேன் நீ என்னைய?
ஏ போடா, இந்த உலகத்துல யாருமே நம்ப முடியாது.
ஒரு நாலு துணி எடுத்து வச்சு, ஒரு நான் ஒரு ரெண்டு நைட்டி எடுத்து வச்சு, ரெண்டு புடவை எடுத்து வச்சு, நெக்லஸ் எடுத்து நான் வந்து உனக்கு துரோகம் பண்றேன்னு அர்த்தம்.
ஆமா, நீ என்கிட்ட கேட்டிருந்தேன்னா நானே வந்து சரி அப்படின்னு சொல்லி நானே கூட எடுத்து கொடுத்துருப்பேன்.
அவ்வளவுதான்.
நீ என்னை கேட்காம எடுத்து வச்சதும் இல்லாம தெரியாம வந்துருச்சுன்னு ஒரு பொய், பெரிய உலகமாக பொய் பித்தலாட்டம் பண்ற பத்தியா, அதுதான் என்னால ஏத்துக்கவே முடியல.
உங்கள்கிட்ட கேட்டு எடுத்து, உங்கள்கிட்ட இதெல்லாம் கேட்டு எடுத்து வச்சா எப்படி நான் பிராங்க் வீடியோ பண்ண முடியும்?
பிராங்க் வீடியோவா?
உங்ககிட்ட எடுத்து வச்சு சொல்லி எடுத்து வச்சா நான் எப்படி உன்னை பிராங்க் பண்ண முடியும்? யோசிக்கணும். எதுக்கு இதை எடுத்து வச்சிருக்கான்? கட்டுன பொண்டாட்டி புருஷ மேல இத்தனை வருஷமா நீ வாழ்ந்த வாழ்க்கை இப்படி கசக்கி தூக்கி வீசிட்டிய. மனிதகுல மாணிக்கத்தை நீ தப்பா நினைச்சிட்டிய?
ஐயோ
சொல்லு. அங்க பாரு, கதவு பின்னாடி பாரு, பாத்தீங்களா? அத்தனை நடிப்புங்கிறா, வாழ்ந்த வாழ்க்கை நடிப்புன்ட்டான். யாருக்கோ கொண்டு போய் யாருக்கோ கொண்டு போய் கொடுக்குறாங்கிறா.
எனக்கு ஏய் நீ இங்க பாரு, நீ பண்ணது எனக்கு உண்மையுமே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே தலைவலி சிறுன்னு ஏறிடுச்சு.
கொஞ்ச நேரம் நீ வந்து உஷார் உஷார் பண்ண மாட்டியா? என்னடா இப்படி பண்றான், சரி இவன் சொல்றது பொய்யா உண்மையா? எடுத்தோடனே சந்தேகம். எப்ப பார்த்தாலும் இந்த புண்டாட்டிகளுக்கு புருஷன் மேல சந்தேகம் ஏன்?
நீங்க பண்றது அப்படி. ஓ, எந்த ஒரு விஷயம் கேட்டுட்டு செஞ்சீங்கன்னா கூட டவுட் வராது. நீ செஞ்சு போட்டு அது வந்து எனக்கு தெரியலன்னு சொல்றது அதான் கோவம்.
ஆனா சாமி சத்தியமா சொல்றேன், இப்படி சந்தேகப்படுறப்ப இது சுத்தமா பிடிக்கல. இப்படி ஒரு சாதாரண பிராங்க் வீடியோ நீ சந்தேகப்பட்டியே, இது உண்மையா இருந்திருந்தா என் வாழ்க்கை என்ன ஆகுறது?
உண்மையா இருந்திருந்தால உண்மையா இருந்தாலும் அப்படியே கொடுவாள் எடுத்துட்டு வந்து டு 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 வெட்டியிருப்ப.
என் வாழ்க்கைன்னு என் வாழ்க்கை என்ன ஆகுது நீங்க சொல்லுங்க. இப்படி வந்து உண்மையா என்னை கழட்டி விட்டு போனா எனக்கு யாரு வாழ்க்கை கொடுப்பா சொல்லுங்க?
நீங்களே சொல்லுங்க.
யார் வாழ்வு கொடுப்பா?
சொல்லு, அவங்களே கேட்பாங்க யாரு வாழ்க்கை கொடுப்பா, எனக்கு யார் இருக்கா, எனக்கு இவளை விட்டா வேற யார் இருக்கா சொல்லுங்க.
ஆ? யார் கழட்டி கொடுப்பா? எனக்கு அப்படியே தலைவலி இன்னும் அப்படியே எப்படி வலிக்கு தெரியுமா? டென்ஷன் ஆனோடனே.
எப்படி
அதுக்குன்னு இந்த புதுசையில இந்த நகையெல்லாம் நான் எடுத்துட்டு போவேனா?
இருந்தாலும் ஒரு ஒரு சந்தேகப்படுறதுக்கு ஒரு அளவு இல்லை. இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறானே இவன் வந்து சரி விடு, என்ன நம்புற
அதாவது போற இடத்துல தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது, சொந்தக்காரங்க யாரும் இல்லை. இப்போ புதுசா எடுத்து வைக்க யாருக்கு இருந்தாலும் டவுட் வருது. அதுதான்
எப்படி நல்லா இருந்ததா? நம்பிட்டியா?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கு அப்படியே தலைவலிக்கு, எனக்கு அப்படியே மண்டை சொர்றன்னு ஏறிடுச்சு. அந்த கோவத்துல போட்டு அடி நல்லா முதுகுல அடி
ஆனா அடி கொஞ்சம் ஓவர் தான். விளையா உண்மையில உண்மையே முன்னாடி சொல்லியிருந்தோம்னா அந்த அடியாச்சும் மிச்சமா இருந்து கிடைக்கும். முதுகு போட்டு சப்புற ஏடி என்ன துணி துவைக்கிற? ஆக்சுவலா இதெல்லாம் நான் துணியா போட்டு இந்த கல்லுல போட்டு துவைக்கிற மாதிரி துவதவன் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனா முன்னாடியே சொல்லியிருந்தா கூட ரெண்டு அடியாச்சும் எனக்கு மிச்சமா இருந்திருக்கும். போட்டு துணி துவைக்கிற கல்லு போட்டு துவைக்கிற மாதிரி பா போட்டு தப்பு தப்புன்னு தப்பிட்டா.
எனக்கு அப்படியே த வந்த தலைவலி போகலன்னா அப்படியே தலைவலி. குடிச்சிட்டு உள்ள வரேன் இப்படி பண்ண, ஐயோ அப்படியே இன்னும் எனக்கு கோவமா தான் இருக்கும்.
பிராங்க்னா அப்படித்தான் இருக்கு. டென்ஷன் ஆவேன், அழுகுவேன், எல்லாம் நடக்கு. சரியா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா கண்டிப்பா எனக்கு அழுகாட்சியே வந்திருக்கும்.
நான் எனக்கு முடியல, சரி ஓவரா டென்ஷன் ஆகிற மாதிரி தெரியுது, தலைவலி வந்து ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம நமக்கு வேலை வச்சு விட்ருவோம், ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடணும் அப்படின்னு சரி சரி சொல்லிடலாம், இதுக்கு மேலே வந்து வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து டக்குன்னு உண்மையை சொல்லிட்டேன்.
சரி ஓகே, இந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்தது என்னென்ன ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ப்ராங்க் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
எப்படி உங்களுக்கு இந்த பிராங்க் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
ஆனால் இதில் நான் சில உண்மைகள் சொல்லியிருக்கேன்.
இதுல வந்து என்னன்னு நிறைய பேர் அண்ணாவை அடிக்காதீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் இவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்க இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே கோவம் வரும். எனக்கு உண்மையாலுமே டென்ஷன் ஆயிடுச்சு, தலை அப்படியே தலை கிர்ன்னு வலிக்குது. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து நம்ம வந்து முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் காட்சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.